எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விமல். அஹ் நான் my karate இன்டர்நேஷனலில் வந்து செக்ரட்டரியாக இருக்கேன். அஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் நடந்துச்சு. இதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நம்ம my karate students twenty four students கிட்ட அஹ் நிறைய பேர் வந்து மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதில் வின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஹ் ஜனவரி fourth forty second state level tournament சென்னையில் நடக்குது. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இந்த இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா sub junior, cadet, senior, junior இந்த மாதிரி கேட்டகரிஸில் வந்து அஹ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. அஹ் எல்லா ஸ்டேட்டுக்கும் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டேட்டுக்கு செலக்ட் ஆயிருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் all the best. Thank you. இந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா கட்டா அண்ட் குமுத்தே ரெண்டு கேட்டகரியில் நடந்துச்சு. தென் டீம் குமுத்தே அண்ட் டீம் கட்டா, மொத்தம் நாலு கேட்டகரியில் இந்த டோர்னமெண்ட் நடந்துச்சு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட்டா அண்ட் குமுத்தே இந்த பிரிவில் வந்து அஹ் அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாம் மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க.
வணக்கம், என் பேர் சாக்ஷிகா லக்ஷ்மி. நான் வந்து ப்ரௌன் பெல்ட், my karate இன்டர்நேஷ்னலில் brown belt வாங்கியிருக்கேன். டி- இவ- இந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் வந்து நான் செகண்ட் ப்ளேஸ் வாங்கியிருக்கேன். அடுத்த வர ஸ்டேட் ஜனவரி ஃபோ ஃபோர்த் வந்து ஸ்டேட் டோர்னமெண்ட் வருது. அதில் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு டீச் பண்ண மாஸ்டர்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நன்றி.
சாய்தக்சன். நான் மை என் பேர் சாய்தக்சன். நான் மை கராத்தேல வந்து மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் நான் தேர்டு ப்ளேஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் இப்போ நடக்க போகிற ஸ்டேட்டு, ஜான்வரி ஃபோர்த் நடக்க போகிற ஸ்டேட்டில் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்குவேன்னு என்ன சொல்கிறேன். அடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ண என் பேரண்ட்ஸ்க்கும் மாஸ்டர்ஸ்க்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
வணக்கம், என் பெயர் வர்ணேஷ். நான் மைட் கராத்தே இன்டர்நேஷ்னல் மூ மூன்று வருஷமாக போகிறேன். நான் இப்போ நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் குமித்தேல ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். இப்போ எனக்கு டீச் ப இப்போ இது ஜனவரி ஃபோர் ஸ்டேட் டோர்னமெண்ட்டில் நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு டீச் பண்ண மாஸ்டருக்கும் பேரண்ட்ஸுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
என் பேர் அன்சிகா. நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து my karate இதில் வந்துட்டு ப்ரௌன் பெல்ட் வாங்கியிருக்கேன். நான் வந்து அஹ், நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் குமுத்தேல ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு ஜான் ஃபோர்டீனில் நடக்க போகிற ஸ்டேட் டோர்னமெண்ட்டுக்காக நான் ப்ராக்டிஸ் எடுத்து கண்டிப்பாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன் நம்பிக்கை இருக்குது. எனக்கு டீச் பண்ண மாஸ்டர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் நான் thank you சொல்லிக்கிறேன்.
என் பேர் சாக்ஷிகா லக்ஷ்மி. நான் my karate இன்டர்நேஷ்னலில் இருக்கேன். இந்த இப்போ நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் வந்து நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஜான்வரி ஃபோர்த்து வந்து சென்னையில் வந்து ஸ்டேட் டோர்னமெண்ட் நடக்குது. அதில் வந்து நான் செலக்ட் ஆகியிருக்கேன்.
எனக்கு டீச் பண்ண மாஸ்டருக்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நன்றி. Thank you.
என் பேர் மார்க்கஸ். நான் my karate இன்டர்நேஷ்னலில் கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். நான் ப்ளூ பெல்ட் வாங்கியிருக்கேன். நான் குமித்தியில் தேர்ட் ப்ரைஸ். அப்புறம் நான் வர ஜானுவரி ஸ்டேட் காம்படிஷன் சென்னையில் நடக்குது, நான் அங்கே போக போகிறேன். அங்கே நான் ஃபஸ்ட்டு வாங்குவேன். என்னோடய my karate கோச்சுக்கு நான் நன்றி சொல்லணும்.
என் பெயர் மனிஷா. நான் மைக்கராத்தே இன்டர்நேஷ்னல்லேருந்து டிஸ் க்ரீன் பெல்ட் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த வாரம் டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷனில் வந்துட்டு செ தேர்ட் ப்ரைஸ் கட்டார எடுத்திருக்கேன். கட்டார எடுத்ததுக்கப்புறம் எனக்கு சொல்லிக் கொடுத்த விமல் மாஸ்டர், தியாகு மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். நன்றி.